Hi souls, welcome you. நான் உங்கள் சங்கரேஸ்வரி பேசுகிறேன். இன்றைக்கி நாம் எந்த டாபிக் பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, live in the present moment. இந்த கணத்தில் வாழ்வது எப்படி? அப்படி வாழ்கிறதுனால நம்ம வாழ்க்கையில் நடக்கிற மிகப்பெரிய மாற்றம் என்ன? ப்ரெசன்ட் மூமெண்ட்ல நம்ம வாழும்போது இந்த இறைவனே நம்ம கூட தான் இருக்கிறாரு அப்படின்றத நாம் ஃபீல் பண்ண முடியும் அப்படின்றதும், எப்படி இந்த கணத்தில் நம்ம வாழ்றது அப்படின்றத பற்றியும் தான் ரொம்ப டீட்டெயில்டாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாஸ்ட்டை நினச்சி கவலையிலையும் விரக்தியிலையும் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இல்லை ஃப்யூச்சரை நினச்சி பயத்துலையும் ஆங்ஸைட்டி பதட்டத்துலையும் இருப்பாங்க. ஸோ யார் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்களோ அவங்க தான் ப்ரெசன்ட் மூமெண்ட்ல இருப்பாங்க. ஒரு குழந்தைய எடுத்துக்கலாம். அவங்க பாஸ்ட் அப்படின்னா நாம் நடந்த விஷயத்த நினைப்போம். ஸோ அந்த நீ என்னை இப்படி பேசிட்டல, ஸோ இது இது நடந்துருச்சு, அது என்னை பாதிப்பை ஏற்படுத்திடுச்சு, அது முடிஞ்சிருச்சு. ஸோ அதையே நினச்சி நாம வருத்தப்பட்டுட்டு இருந்தோம்னா அதனால எந்த பயனும் இருக்கா? நாம வாழ்ற வாழ்க்கையவே நாம வந்து வெறுத்துட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரியான ஒரு உணர்வு ஏற்பட ஆரம்பிச்சிடும் இல்லையா? இன்னைக்கு இப்படிலாம் நடந்துச்சு, இனிமேலும் அப்படிதான் நடக்குமோ அப்படின்ற பயமும் வந்து ஏற்பட ஆரம்பிச்சிடும். இது ரெண்டுமே வந்து தேவையில்லாதது. பாஸ்ட் அண்ட் ஃபியூச்சர் அது வந்து முடிஞ்சு போச்சு, இனிமே அது நடக்க போதா இல்லை. ஃபியூச்சர் அப்படிங்கிறது அது வரப்போ பார்த்துக்கலாம், அதுக்காக ஏன் இப்பயே பயப்படணும்? ப்ரிகாஷனோட இருக்கிறது வேற, பயப்படுறது வேற இல்லையா? ஓகே, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் இந்த வீடியோ வீடியோ எடுத்து முடி முடிச்சிட்டேன். முடிச்சதுக்கப்புறம் என்னோட வேலைகளை நான் பார்க்க போகணும். ஸோ அது வந்து ஃபியூச்சர். இந்த எடுக்கிற இந்த கணம் மட்டும்தான் ப்ரெசன்ட். நான் பேசிட்டு இருக்கிற இந்த கணம் மட்டும்தான் ப்ரெசண்ட்டாக இருக்கும் இல்லையா? அடுத்த நொடி பொழுது அப்படின்றதே வந்து ஃபியூச்சர் தான். ஸோ அப்போ நம்ம இந்த கணத்துக்கு கணம் வந்து வாழ்றதுக்கான முயற்சி எடுத்துகிட்டே இருக்கணும். ஸோ இதை தான் வந்து mindfullness மெடிடேஷன் அப்படின்ற ஒரு தியானமாகவே வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வாழ்க்கையே ஒரு விளையாட்டு அப்படின்னு நினச்சி தான் வாழணும். எதுக்காக வந்து இவ்வளோ சீரியஸ்னஸ்? நம்ம வந்து ஒரு சின்ன சின்ன விஷயத்த கூட எவ்வளோ சீரியஸாக எடுத்து வாழ்ந்துட்டு இருக்கோம்ல. இந்த வாழ்க்கையே ஒரு விளையாட்டாக பார்த்தோம்னா எல்லாமே ஈஸியாக தெரியும். ஆனால் அதை கொண்டு வர்றது அப்படின்றது தான் ரொம்ப பெரிய டாஸ்காகவே இருக்கும். அது ரொம்ப கஷ்டம்தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த வாழ்க்கையை நம்ம விளையாட்டாக பார்க்க ஆரம்பிக்கணும். அப்படி இல்லாமல் நாம் சீரியஸ்னஸோடய வாழ்ந்தோம் அப்படின்னா சீரியஸ்னஸாகவே நம்ம ஆயிடுவோம். எப்படின்னா வன்மத்தோடையும் பழி வாங்குற குணத்தோடையுமே இருந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில இரண்டு பகுதியை மட்டும்தான் வாழ்ந்துட்டு இருப்போம். இந்த வாழ்க்கையை வாழ்றதுக்கான ஒரு பயனே இல்லாத மாதிரி தான் அர்த்தம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நம்ம எப்படி வாழணுமா? விளையாட்டுத்தனமா வாழணுமா? ரொம்ப சீரியஸ்னஸாக இருக்கக்கூடாது. விளையாட்டா அதை எடுத்துக்கணும். நம்ம எடுத்துக்கிற கண்ணோட்டம் அப்படின்றது எந்த ஒரு விஷயத்தையுமே விளையாட்டா எடுத்துக்கிடணும்.
கடவுள் வந்து சீரியஸாவா இருக்காரு? இல்லையே, ரொம்ப இயல்பாகவும் இயற்கையாகவும் தான் இருக்கிறாரு. சரி, கடவுள்கிட்ட நாம நெருங்கி போறதுக்கு பயமும் மரியாதையும் இருக்கணும் அப்படின்ற அவசியமே இல்லை. அன்பும் காதல் அப்படின்றதும் வந்து ரொம்ப தீவிரமா இருந்தாலே இறைவனே நம்ம கிட்ட நெருங்கி வருவாரு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நம்ம எப்படி இருக்கணும்? விளையாட்டுத்தனமா இருக்கணும். வாழ்க்கையே வந்து இறைவனோட ஒரு இன்ப விளையாட்டு தான். புரிதல் இல்லாம நாம நடந்துக்கிட்டோம் அப்படின்னா அது பொல்லாப்பா தான் போய் முடியும். இப்போ ஒரு சின்ன சின்ன விஷயத்த கூட என்ன நடந்தாலும் சரி, அது இன்பமோ துன்பமோ, அந்த இன்பத்தையும் துன்பத்தையும் நாம ஆழ் மனதுக்குள்ள நாம ஏற் கொண்டு போக கூடாது. கொண்டு போனோம் அப்படின்னா தான் நமக்கு பிரச்சனையே. அதை வந்து அந்த கணத்துல வாழ்ந்து முடிச்சுட்டு அதை வந்து let it be, விட்டுறணும் அதை அப்படின்னு சொல்றாங்க. இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல. வாழ்றது, அனுபவிச்சு வாழ்றதுனாலே இதுதான் நான் நினைக்கிறேன். எப்படின்னா, இப்போ ஒரு இன்சிடென்ட் இருக்கு, அதனால நமக்கு ஒரு இன்பம் வரும், இல்லை துன்பம் வரும். ஸோ இதை ரெண்டையுமே அந்த சனப்பொழுதுலே வாழ்ந்து முடிச்சிடணும். அந்த அதனால ஏற்பட்ட பாதிப்பை, இன்பமோ துன்பமோ நம்ம நமக்குள்ள அதை ஏ-, ஏ-, எடுத்துக்க கூடாது. அப்படி நாம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது நம்மளுடைய ஆணி வேறையே அசைச்சு பாத்துரும். ஏன்னா அந்த இன்பமும் துன்பமும் இன்னொருக்க நமக்கு நடக்காதா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போடையே நாம வாழ்க்கை கண்ணோட்டத்தை நாம அணுகுவோம் இல்லையா? அதனாலதான் நமக்கு பாதிப்பே ஏற்படுது. அப்படி இல்லாம நகைச்சுவையா ஜாலியா கேஷுவலா இப்படியே நாம இருந்துட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையை எப்படி இருக்கும்ல. வாழ்க்கையே வந்து சலிப்பா வாழ்றது, கடமையை வந்து கடமைக்கேன்னு செய்யறது, சலிப்போட ஒரு வெறுப்போட ஏன்டா பிறந்தனோ அப்படின்ற ஒரு கடமை நம்மளுமே வாழ்ந்துட்டு ஒரு வாழ்ந்துட்டு இருப்போம். அப்படி இல்லாம கடமையை வந்து ஆனந்தமா செய்யணுமா. கடமை அப்படின்றத முழு மனதோட ஆனந்தமா அனுபவிச்சு செய்யும்போது அதுதான் வந்து சரியான முறையா இருக்க முடியும். அப்படி இல்லாம சலிப்போடையும் பொறுப்பை நம்ம கையில எடுத்துக்காம நாம ஓடுறதும் அதுக்கு பேர் என்ன அப்படின்னா நம்மளுடைய பொறுப்புல இருந்து நீங்கி நிற்றல். அது வந்து வந்து முழுமையான வாழ்றதுக்கான அர்த்தம் இல்லை. வாழ்க்கை அப்படின்னாலே வந்து அனுபவம் மட்டும்தான். அந்த அனுபவம் நல்ல அனுபவமா கெட்ட அனுபவமா, அந்த அனுபவத்திலிருந்து எடுத்துக்கொண்ட பாடம் என்ன, அந்த பாடத்தை நாம நெக்ஸ்ட் விஷயத்துல திரும்ப ரிப்பீட் பண்ணாம இருக்கிறோமா அப்படின்றது தான். வார்த்தையால ஒருத்தவங்க நமக்கு துன்பம் கொடுக்குறாங்க, நம்ம நெருங்கின உறவாவே இருக்கட்டும், நமக்கு துன்பம் கொடுக்குறாங்க, நம்மளை வார்த்தைகளால மனசை காயப்படுத்துறாங்க அப்படின்னா அந்த சொற்களை நாம மனசுக்குள்ள எடுத்துக்க கூடாது. அவங்ககிட்டே திருப்பி கொடுத்துடணும். அது எப்படி திருப்பி கொடுக்கறது? அவ்வளோ ஈஸியா கொடுத்துட முடியுமா? என்னையவே என்னோட ஈகோ என்னவே நீ அப்படி கேட்டல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈகோ ஈகோயிஸ்டிக்கா நாம திரும்ப பழி வாங்குற உணர்வோடையும் முனைப்போடையும் நாம இருந்தோம்னா இங்க வந்து நமக்கு தான் வந்து லாஸ். ஸோ உன்னோட சொற்கள் நீ என்ன சொன்ன அது எனக்கானது இல்லை, நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துடணும். நீயே வச்சுக்கோ, எனக்கு தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளோட mind ஃப்ரீ ஆயிரும். நாம அந்த பழி வாங்குற உணர்வோடையும் முனைப்போடையும் இல்லாம ப்ரெசென்ட்ல இருக்க முயற்சி பண்ணுவோம், அந்த பாஸ்ட்டை நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்காம. ஓகே, இதுதான் வந்து இந்த கணப்பொழுதுல வாழ்றதுக்கான வழிமுறைகள். ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye.